ஆ இல்லைடா, என்னடா விஷயம்?
ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியில சொல்லக்கூடாது.
நீ சொல்லாத சொல்லாத, எனக்கு என்ன?
ஒரு டைம்ல இந்த மூணு ஐடி எல்லாம் மூணு ஐடி எல்லாம் ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாத்தினாங்கல்ல, அதுக்கு முன்னாடி இருந்து வருஷமா பிஎம் போட்டு நான் முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு நான் ஆயிரம் ரூபாய் சேர்த்து எடுத்துட்டேன்.
டே மூணு ஐடிலாம் எடுத்துக்கோ. ஆ எடுத்தல்ல, ஆ எடுத்துட்ட எடுத்துட்ட எடுத்துட்ட.
அதே நான் நீ சொல்றியே சிஎம் சிஎம் எல்லாம் நான் உனக்கு முன்னாடி இருந்து இருக்கேன்.
அப்புறம் ஆ சொல்லு சொல்லு. சிஎம்
ஓரமா போ.
எனக்கு முன்னாடிலேருந்து எப்போதுலேருந்து இருக்க?
என்ன
டேட்டு சொல்கிறா.
என் ஐடி எல்லாமே சொல்றேன். ஒன்னு ஃபோர் ஹண்ட்ரட் சத்யா போய் பாரு.
ஐடி திரும்ப சொல்கிறா. ஒன்று ஃபோர் ஹண்ட்ரட் செவன்ட்டியா ஒன்று கிடச்சவனா?
இன்னொரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிவா போ.
சேர்றா சே சேர்றா ஓகேடா.
இன்னொன்னு ஃபோர் ஹண்ட்ரட், இன்னொன்னு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிவா போ, போய் பார்த்துக்கோ. ரெண்டு ஐடி.
ரெண்டு ஐடி வச்சுருக்க, ரெண்டு ஐடியும் தூக்கிடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா.
இந்த ஐடியா வச்சு உன்னா முடிஞ்ச தூக்கிக்கடா, பயம் இல்லடா. நான் மாசம் சம்பா நாற்பதாயிரம் சம்பளம் வேலைக்கு போக போறேன்டா.
அதெல்லாம் நான் எங்கே அனுப்பணும், நான் அனுப்பிக்கிறேன்டா.
இந்த குரூப் ஃபோர் நான் பாஸ் பண்ணிட்டேன்டா.
கூல் நீ அவள் தான்.
கான்ட்ராக்ட் எங்க அப்பா வச்சிருக்காரு.
அப்போ உந்து கிடையாது, சொந்த காசு கிடையாது, உன் உழைப்பு கிடையாது.
என்னது
அப்பன் சோத்துல உக்காஞ்சி திங்கிற நீ என்னை பற்றி பேசவே கூடாது.
எது? ஆ யாரு?
அப்பன் காசுலாம் உக்காஞ்சி பேசுகிற நீ.
நானு நான் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டேன்டா.
ஆமாம், இப்போ உங்கள் அப்பன் கான்ட்ராக்டுன்ற.
மூணு மணிக்கு அஞ்சு பசங்க அதை விட்டுட்டு உடனே வந்துக்கிட்டு
ஒரு ஆம்பளையாக இருந்தால் ஒத்தை கொத்த பேசணும், அதுவே வக்கில்ல. அஞ்சு பேரை கூட்டின்னு வராராம்மா.
ஆஹா
அதான் தான் வக்கு இல்லை, வக்கு இல்லை, ஆம்பளை இல்லைன்றது தெரிஞ்சிச்சு.
என்னப்பா ரவுடி கேஸ்
நீ ஒரு ஆம்பளே இல்லைடா, அதனால தான் ஆளை கூட்டின்னு வந்து பேசுகிறேன்ற.
வந்தோடனே என் நம்பரை பிளாக் பண்ணான்டா.
நான் ஒத்தையில் நிற்கிறேன்டா, நான் தனியாகவே பேசுவேன்டா.
ஆ அடே எங்க அப்பா நீ தானே ரவுடி, ரவுடி தான் வரோம், ரவுடி தானே வரேன்.
நீ ஆம்பளை இல்லைடா, அதனால தான் அஞ்சு பேரை கூட்டின்னு வரேன்னு ஒத்துக்கணும் வாயால்.
பசங்க வராங்களாமா?
டேய் அதான் கேட்குறேன், ஒத்தையில் ஒத்தையில் பேச வக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஆளை கூட்டின்னு வர, அதானே?
அதான் புடுறா, அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க, போயிட்டு வரேன்னு பார்த்தேன். அவங்க என்ன வரேன்ட்டாங்க.
அதான் பயந்துட்ட தானே?
டேய் புறப்பா, யார் ரவுடி?
பயந்தான்றா உனக்கு, உனக்கு பயந்தான்றா உனக்கு.
இல்ல யார் ரவுடி? ஆமா நான் பயந்துட்டேன்ப்பா ரவுடி. நீ பயப்படாம இருப்பியா?
டேய் உனக்கு பயந்தான்றா உனக்கு.
நீ தான் ரவுடி, நீ தான் ரவுடி, நீ தான் ரவுடி.
சேர்றா, உனக்கு பயந்தான்றா உனக்கு, அதான் ஆளை கூட்டின்னு வர.
யாரு
ஒத்தையில் வாடா வாடா, நீ நீ தான்றா ஆரம்பிச்ச, வாடா பேசுகிறா.
ரவுடி? யாரு ரவுடி? யாரு? பத்தா சேலஞ்சுக்காக நான் வீடு சொன்னோம்டா.
ஏ பட்டு புடவை எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி நடு ரோட்டில் வந்துட்டு ஊர்வலமாக கூப்பிட்டு போனால் கூட உனக்குலாம் அறிவு வராதுடா.
என்ன
உன்னை போய் எடுத்து போட்ட வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு திருத்தணி, அது சென்னையில் தான், திருத்தணி தான், எனக்கு தான் தெரியுமே.
ஆம்பளை இருந்தா காட்டுறா.
நீ சொல், நீ வந்து உலகமாக புத்திசாலி இல்லை, நீ உலகமாக புத்திசாலி, பெருசாக கண்டுபிடிச்சி கீச்சிட்டாரு.
ஏண்டா உடனே இல்லடா, நீ வந்துகிட்டு உன் மகன் போட்டோ போட்டு என் மகன் வீடியோ கூட்டு போற அது இதுன்னு இருக்க. ராயபுரமே கிடையாது.
அது ராயபுரம் இல்லைடா, அது ராயபுரம் இல்லை தான், எனக்கு தெரியுமே.
ஏண்டா? ஆ ஆ ஆ ஆ எடுத்து போடு.
அது ராயபுரம் இல்லை. டேய் ராயபுரம் காசிமேட்டில் இருந்த வீடியோவும் என்கிட்ட இருக்குது.
நீ ராயபுரத்துல இருக்க, அவங்க ஏரியா வீடு எடுத்து போடு.
அது எதை போகணும்னு எனக்கு தெரியும். என் சேனல் என்ன போகணும் நீ யாரா எனக்கு சொல்கிறது?
ஆ
என் சேனல் என்ன போகணும் நீ யாரா எனக்கு சொல்கிறது?
இல்லப்பா, நீ தானேப்பா சேலஞ்ச் பண்ண. நீ தான் ரவுடி, நீ தான் ரவுடி, நீ தான் கேஸ் வாங்கி வச்சிருக்க, அது பண்ணி வச்சிருக்க, எல்லாமே பண்ணி வச்சிருக்க.
நீ உனக்கு சேனல் ஓப்பன் பண்ண வக்கு இல்லை. இல்லைடா, நீ எனக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறதே உனக்கு வக்கு இல்லை. இல்லை, நீ தான் கவர்மெண்ட் அதிகாரி ஆச்சேடா. கவர்மெண்ட் அதிகாரி வந்துட்டு இப்படிலாம் வந்துட்டு பண்ணலாமா?
டேய் ஊரு ஃபுல்லா சுத்த யாரும் இல்லடா. உன் வீட்டுல போய் உன் மகளை பத்த வராங்களா போய் பாரு, அவ ஊத்தி திட்டு பாப்பாரு போ.
டேய் அதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் அதிகாரியாக அந்த வேலைக்கு போகிற அளவுக்கு வக்கு இருக்காமா, ஆனால் வந்துட்டு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி அதை ரன் பண்ணுற அளவுக்கு வக்கு இல்லையாம்மா.
ஆ
ஐயோ ஐயோ, ஒரு வீடியோ ஒரு வீடியோ அதான்டா சொல்கிறேன்.
ஆமா, ஏன்னா உங்களை மாதிரி சில்லற பத்தியா இல்லடா.
சரிடா, நீ என்னை திட்டி தான் ஒரு வீடியோ போடுற உன் சேனலில்.
இந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணி சொல்லுடா.
செய்யணும்னு அவசியம் எனக்கு இல்லை, நம்பின்னு உட்காந்து இருக்க அவசியம் உங்களுக்கு இருக்குது, அவ்வளோதான். நீ நம்புவ, அதுக்குன்ட்டு அதை செய்யணும்னு எனக்கு என்ன அவசியம்?
அப்புறம் எனக்கு எதுக்கு? டேய் உண்மையில சொல்லவா, எனக்கு டைம் பாஸ் தான் வந்துட்டு இருக்கேன்.
நான் சேலஞ்சு இன்னும் கூட போடுவேன்டா, இன்னும் பத்து சேலஞ்சு கூட போடுவேன். ஆனால் அது எல்லாத்தையும் ஒன்றை மாதிரி இருக்கணும்னு நம்பின்னு இருப்பானுங்க.
நான் டைம் பாஸ் தான் வந்துட்டு இருக்கேன். கணக்கில் சம்பாரிச்சிட்டியா?
எப்படி வேணாலும் டேய் நான் லட்சங்களில் சம்பாதிச்சாலும் சரி, ஆயிரங்களில் சம்பாதிச்சாலும், ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் சரி, நான் சம்பாதிக்கிறது சம்பாதிக்கிறது தான்.
இல்ல என்னைய மாதிரி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டியா? ஊம்பிட்டு தான் இருக்க ஓரமா உட்காந்து. ஓ
உனக்கு அதெல்லாம் தேவையில்ல. இப்போ நீ சேலஞ்சு பண்ணி கேட்டுட்ட, என்னத்தை சம்பாரிச்சு கீச்ச சொல்லு, என்ன சம்பாரிச்சு கீச்ச?
ஆமா, நானும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கு ஆமா டேய் நான் தான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேனேடா, போயிருக்கேன்.
கவர்மெண்ட் வேலைக்கு போகிறேன், எவன்டா மைவீத்தில் ஐடி போட்டுன்னு உக்காந்துங்கிற?
காத்தாடி நான் வந்து கான்ட்ராக்ட் வச்சிருக்கேன்டா.
என்னது?
மையத்தில் எதிர ஐடி போடணும் உட்காந்துக்கிற.
டேய், எனக்கு எனக்கு டைம் பாஸ் ஆகணும்டா. எனக்கு டைம் பாஸ் ஆகணும் தான் உன்கிட்ட நான் கால் பண்ணியிருக்கேன்.
உனக்கு டைம் பாஸ் ஆகணும்னா அப்போ இதில் சம்பாதிக்க தான் வந்த.
அதுக்கு நீ தான்டா ஊருகா, நீ தான்டா ஊருகா தொட்டு சாப்பிட்றதுக்கு.
பணம் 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 தெரியும்டா.
அப்ப நீ என்ன ஊருக்கா வந்த? அப்ப நீ என்ன கூட திருப்பி கொடுத்துறியா?
முட்டா பயலுங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் பணம் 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 பணம்னு வானுங்க, எனக்கு தெரியும்.
வேணாண்டே சார்.
குர்ரா முடிஞ்சால் இந்த சேனலை தூக்குங்கடா பார்த்தலாம்.
நான் எதுக்குடா ஸ்ட்ரைக் கொடுக்கணும்?
ஓப்பன் சேலஞ்ச் வைக்கட்டா? முடிஞ்சால் இந்த சேனலை தூக்கு, குத்துக்க.
டேய் ஏமாத்துறதுக்கு.
அதான் கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம், ஐம்பதாயிரம் சம்பளம், ஆயிரம் ஆளுக்கு ஆயிரரூபா குத்து கூட ரிப்போர்ட் அடித்து முடிஞ்சால் என் சேனலை தூக்குடா பார்க்கலாம்.
ஆ
ஆம்பளையாக இருந்தா ஆம்பளையாக இருந்தால் தூக்குடான்ட்டேன்.
டேய் டேய் கிறுக்கு ரிப்போர்ட் அடிச்ச சேனல் எப்படா தூக்கும்?
சேலஞ்ச் ஓனராட என்கிட்ட வந்து எப்போ காசு வரும் அது அது அப்போ நீ சேலஞ்சு சொல்லும் போது இதை கேட்டுனா அப்போ நான் உன்னை வந்துட்டு ஆ இவன் ஒருத்தனுக்கு மூளை இருந்திருக்குன்னு நினச்சிப்பேன்.
உனக்கு ஒன்றும் தெரியலடா. எப்படா ரிப்போர்ட் அடிச்ச? நான் உங்ககிட்ட எங்கடா காசு கேட்டேன்?
ஆனால் இப்போ நான் சொன்னால் சொல்கிறேன், முட்டாத்தனமாக மூணு மாதம் வெயிட் பண்ணிட்டு இப்போ வந்து நீ பேசினுக்கிற.
டேய் நான் எப்படா உங்ககிட்ட காசு கேட்டேன்?
ஏய் அப்புறம் காசு எப்போ வரும் எதுடா கேட்குற?
டேய் உனக்கு இப்போ வரைக்கும் நான் வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்கேன்டா.
நீ வந்துட்டு என்கிட்ட சொல்கிற.
நீ பண்ண சேலஞ்சுக்கு நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா கிறுக்கு குதி.
நான் உங்கள் எல்லாரையும் வச்சு நான் டேய் மூணு மாதமாக உங்கள் எல்லாரையும் வச்சு ஃபன் பண்ணுறது நான் தான்டா வெண்ண.
எனக்கு மைக்கு திருப்பி
இதுவே தெரியல.
ஆடா அப்பனோலே, நீ நீ ஒரு இல்லடா, நீ ஒருத்தன் உண்மையானவன் தான்.
இது இது இல்லை, நான் சொல்லாமையாடா இப்போ எனக்கு ஃபோன் பண்ணேன்? நான் சொல்லாமையாடா உனக்கு ஐடி கிடச்சிது?
என் அக்கௌண்ட்டை என் அக்கௌண்ட்டை நீ ஹைட் பண்ணாம நீ பண்ணிருக்கணும்.
நான் உன்ன மாதிரி ஆளுங்களை வலிச்சு வச்சு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான்டா அங்கே இன்னும் என் கம்பெனி ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்கு.
ஆடேங்க, இப்ப நான் உன்கிட்ட கால் பண்ணதுக்கே வந்து டைம் பாஸ் ஆகலன்னு தான் கால் பண்ணேன்.
டேய் டேய் அதுதான்டா நானும் சொல்கிறேன்.
இல்லைன்னா உன்னை எதுக்கு? இல்ல நான் எதுக்கு உன்ன மாதிரி வெட்டி பையன்லடா, எனக்குன்னு வேலை இருக்கு.
இந்த காலோட நீ இருக்க மாட்ட, இதுக்கப்புறம் நீ வந்தாலும் பேச போகிறது இல்லை. அவனை பிளாக் பண்ணிட்டு நான் வேலையை பார்ப்பேன்.
ஆஹா நீ உன் சேனல் வரமாட்டேனா?
ஓகேவா? ஓகேவா? பேச நீ என் சேனலில் வந்து கமெண்ட்டை போடு, எனக்கு என்ன?
நானு எனக்கு எத்தனை சேனல் இருக்கு, அத்தனை சேனல் நான் போய் கமெண்ட் பண்ணுவேன்.
எத்தனை எல்லா சேனலையும் போய் கமெண்ட் போடு.
உன்னை உன் சேனலுக்கு நான் கமெண்ட் பண்ண போறேன்.
அதான்டா எல்லா சேனலையும் போய் கமெண்ட்டை போடு.
எனக்கு டைம் பாஸ் ஆகணும்ல.
போடா போய் பண்ணுறா.
ஆமா
என்ன ஒன்று சொல்கிறேன் தெரிஞ்சுக்கடா, சும்மா வெட்டியாக இருக்கிறவனை கூட ஏற்றி விட்டு அவனை ஒரு சேனல்னு காட்டி நீ போகிறத பார்த்து எத்தனை பேர் வந்து என் சேனலை பார்க்குறாங்களோ எனக்கு அதுதான்டா சக்ஸஸ்ஸு.
பயமா போட போறேன். என்ன போட்டு பண்ணிக்கோ. ஆ.